இவன் ஏன் இங்கே வந்து தனியா நிக்கா? தம்பி,
ஆ என்னம்மா?
தம்பி, ஏன் ஏன் இங்கே வந்து தனியா நிக்க? சாப்பிட கூப்பிட்டே வரவே இல்லை. சாப்பாடெல்லாம் என்ன டேபிள்ல எடுத்து வச்சிருக்கேன், வரவே இல்லை நீ.
ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு பசிக்கல. நான் அப்புறமா வந்து சாப்பிட்டீங்க, நீங்கள் சாப்பிட்டுட்டு படுத்துக்கிடுங்கம்மா.
ஏன் மக்களே ஒரு மாதிரி இருக்கால இருக்கு.
ஒன்றும் இல்லைம்மா, சும்மா அப்படியே நிற்கேன். என்னம்மா?
நான் உனக்கு அம்மா, அதனால நீ மனசுல என்ன நினைச்சாலும் எனக்கு தெரிஞ்சிரும். நீ இப்ப கவலையா இருக்கேன்றது எனக்கு தெரியும். ஆனா என்ன விஷயம்னு ஏன் அம்மாட்ட சொல்ல மாட்டே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
எதனாலும் சொல்லையா.
அம்மா அது
என்னன்னு சொல்லுடா, சொன்னாதானே தெரியும்.
நான் ஒரு பொண்ணை.
பொண்ண?
அம்மா ஏம்மா இப்போ கோவப்படுக?
எந்த பொண்ணு?
அம்மா அது அந்த பூமாரிம்மா.
பூமாரியா? எந்த பூமாரி?
ஏம்மா அந்த பக்கத்து தெருவில் ஒரு அவங்க பேரு கூட ஏதோ லட்சுமின்னு சொன்னாங்களா, அவங்க பொண்ணுமா பூமாரி.
இல்லை, லவ்வால பண்ணுங்க.
ஆமாம்மா, எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிக்கும். அவள் வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கும் போதே நான் அவ பின்னாடியே சுற்றிட்டே இருக்கேன். உங்ககிட்ட சொல்லதுக்கு என்ன, இவ்வளோ வருஷமா பின்னாடியே சுற்றிக்கேம்மா, ஒரு நாள் கூட திரும்பி என்கிட்ட பேசவே மாட்டா. ரொம்ப நல்ல பொண்ணுமா,
இல்லை, லட்சுமியை எனக்கு தெரியும். ஆனா அந்த அளவுக்குலாம் நாங்க பேசுறது கிடையாது. அவங்க பொண்ணை நான் பார்த்தது இல்லையே.
கண்ணுக்கு லட்சணமா அழகா இருக்குமா. இப்போ காலேஜ் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்காவலாம்.
இல்லை, படிக்கக்கூடிய பிள்ளைய போய் பொண்ணு கேட்க சொல்ல.
அவங்க வீட்லயே அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு தான் இருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேம்மா. அவளுக்கு இன்னொரு வருஷத்துல கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காவலாம்.
அதுக்கு
நீயும் எனக்கு பொண்ணு தேடிட்டு தானே இருக்க, எங்கே எங்கேயோ போய் நீயும் தேடுக. பேசாம அங்கேயே போய் பொண்ணு கேட்டுறேன்.
இல்லை, எங்களை அடிச்சு துரத்தி விட்டுருவாவல.
அம்மா ஏம்மா போய் கேளேம்மா, நம்ம வீட்டுக்கு அந்த பொண்ணு நல்லா இருக்குமா, ப்ளீஸ்மா.
என்ன இந்த பையன் இப்படி சொல்லுதான்? நம்மளும் இவனுக்கு எங்கெங்கேயோ பொண்ணை தேடியாச்சு. எந்த பொண்ணை பார்த்தாலும் எனக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லலாம். பிடிக்கலன்னு சொல்றதுக்கு இதுதான் காரணமா இருக்கும். என்ன பண்ணலாம்?
அம்மா என்ன யோசிச்சுட்டு இருக்க?
இல்லை, அது கிடையாது. இப்போ அந்த பிள்ளை காலேஜ் படிச்சுட்டு இருக்கலாம். உனக்கு யாரோ சொல்லி தானே தெரிய வந்துச்சு அவளுக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி. ஒருவேளை அது தப்பான இன்ஃபர்மேஷனாக இருந்தால் என்ன பண்றதுக்கு? அங்கே போய் கேட்டு மாதிரி இப்போ பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு நான் யோசிக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
அந்த பிள்ளை உன்கிட்ட பேச மாட்டேங்குதுன்னு சொல்லுங்க. ஆனா உனக்கு அந்த பிள்ளைய பிடிக்கும் அப்படிங்க பொண்ணு கேட்க சொல்ல. அவளுக்கு பிடிக்கலன்னா எப்படிலாம் கல்யாணம் பண்ணி வைப்பா?
அவளுக்கு பிடிக்குமா, ஆனால் சொல்ல மாட்டா. கேட்டா எனக்கு எங்கள் அம்மா அப்பா சொல்ல மாப்பிள்ளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், நான் வேற யாரையும் லவ் பண்ண மாட்டேன், பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லுவா.
ஆனா பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாளோ?
இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆனால் கடைசி ரெண்டு நாள் முன்னாடி நான் அவளை போய் பார்க்கும்போது எதுவுமே சொல்லலாமா, பேசாம தான் நின்னா. மாதிரி இன்னைக்கு காலையில் நான் அவளை போய் பார்த்தேன்னா அப்போவும் நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன், எனக்கு தெரியாது அப்படின்னா.
அப்ப அந்த பிள்ளைக்கு உன்னை பிடிக்கும்னு சொல்ல.
தெரியலம்மா, ஆனால் நீ போய் கேளுமா.
இவன் சொல்றதை பார்த்தா அந்த பிள்ளை நல்ல பிள்ளையாட்ட தான் இருக்கு. எப்படி போய் கேட்கறதுக்கு? இவங்க அப்பா வேற இங்க இல்லையே.
அம்மா என்ன யோசிக்க?
சரி, நான் உங்க பெருமையை ஃபோன் பண்ணி பேசிக்கேன். பேசிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
பிரிமாவெல்லாம் எதுக்குமா கூப்பிடுக்க?
எனக்கு இங்க வேற யார் மக்களே இருக்கா? உன் தங்கச்சியவை கூட்டிட்டு போக முடியும்?
சரி ஏதோ பண்ணு. இப்போ பொண்ணு பார்க்க போகலாம், நாளைக்கு போகலாமா?
வாயை மூடிட்டு பேசாம நின்னுக்க. எப்போ என்னன்னு உள்ளது நாங்க முடிவு பண்ணிக்கலாம்.
சரிம்மா.
இவன் பார்த்து வச்சிருக்க பொண்ணு யாருன்னு தெரியலையே. நாளைக்கு அப்படியாட்டம் அந்த தெருக்கிட்ட போயிட்டு பார்த்துட்டு வருவோம். கல்யாணம் சொன்னது என் பையனுக்கு நல்லா சந்தோஷமா தான் இருக்கு. பார்ப்போம் பொண்ணு எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல.
எப்படியாவது அவங்க சம்மதிச்சணும் கடவுளே.
ஏம்மா என்ன வெக்கையா இருக்கு, மழை பெஞ்சு தொலைக்க மாட்டேங்கி. லட்சுமி, ஒரு செம்புல தண்ணி கொண்டு வாமா.
ஆ என்ன எடுத்துட்டு வரீங்க?
பூ மாதிரி எங்க பண்ணா தெரியலையே, படிச்சிட்டு கலா இருக்கும் அவர் ரூம்ல.
இந்தாங்க தண்ணி.
நைட்டுக்கு என்ன சமையல் பண்ணிருக்க லட்சுமி?
நைட்டு தோசை தாங்க. உங்களுக்கு வேணா ரெண்டு முட்டை தோசை சுட்டு தரேன்.
ஆ அப்படியா, சரி சரி. அப்ப அந்த மிளகா சட்னி வச்சிரு சரியா, முட்டை தோசைக்கு அதுதான் நல்லா இருக்கும்.
ஆ சரிங்க.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைல கறி எடுத்துட்டு வரட்டா? மட்டன் வேணுமா சிக்கன் வேணுமா சொல்லி காலையில போய் எடுத்துட்டு வரேன்.
பூமாரிட்ட கேட்டுட்டு சொல்லுங்க, அவளுக்கு எது பிடிக்குமோ அதை எடுக்கலாம்.
ஆ சரி சரி. ஆமா பிள்ளை எங்க எழுதிட்டு இருக்காளோ?
ஆமாங்க, ரூம்ல தான் இருக்கா.
ம் சரி சரி. அப்ப நீ போய் தோசையை சுடுகியா?
எங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்ன லட்சுமி சொல்லு.
ஏங்க, நம்ம தெருவில் ஒரு பேட்ச் நடந்துங்க. அடுத்த தெருவில் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க இருக்காவ, பாக்கியலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு ஒரு பையன் உண்டு, பேங்க்ல வேலை பார்க்கானா. அந்த பையன் நம்ம பூமாரி பின்னாடியே சுத்திட்டு நடக்கானாங்க.
என்ன சொல்லுங்க லட்சுமி, இது தெரிஞ்ச உடனே என்கிட்ட சொல்ல வேண்டாமா?
எங்க சொல்லத பொறுமையா கேளுங்க, அதுக்கப்புறம் கோவப்படுங்க.
சொல்லு.
அந்த பையன் ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல வச்சு நம்ம பூமாரி கிட்ட பேசிட்டு பின்னாடியே சுத்தி இருக்கான் போல இருக்கு. அதை நம்ம தெருவில் ஒன்று ரெண்டு இந்த புரளி பேசிட்டு திரிவாளுவலாம், அவளோ பார்த்துட்டு பேசியிருக்காவ.
உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு?
இங்கே சின்ன பொண்ணு இருக்காவல்ல, சின்ன பொண்ணுக்கு ஃப்ரெண்ட்ஸு பிள்ளையிலே ஏதோ ஒரு பிள்ளை வந்து அவகிட்ட சொல்லியிருக்கு, இந்த மாதிரி அக்கா அந்த பிள்ளைய பற்றி இப்படியெல்லாம் பேசுகாவ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு.
அது எவான்னு சொல்லு, வீட்டில் போய் நாலு கிளி கிழிச்சிட்டு வரேன்.
ஏங்க இந்த விஷயத்துல நம்ம கோவத்தை காட்டக்கூடாது. நீங்க அங்க போய் ஏதாவது பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனை பெருசாயிரும், மாதிரி நம்ம பிள்ளை பேர் தான் கெட்டு போகும்.
சரி இப்போ என்னதான் செய்ய சொல்லுங்க?
நான் சின்ன பொண்ணுகிட்ட இந்த பத்தி பேசிட்டு இருக்கும்போது தான் அவ சொன்னா, அந்த பாக்கியலட்சுமி அவங்க பையன் ராகுல் ஏதோ பேங்க்ல வேலை பார்க்கான்னு சொன்னோம்ல, நல்ல பையன்கா, அவனுக்கு பூ மாதிரியே பிடிச்சிருக்குன்னா கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே அப்படின்னு டக்குன்னு சொல்லிட்டா. ஐயோ என்ன டப்புன்னு எழுந்துட்டாரு, இது கோபப்பட்டாரு போல இருக்கே. என்னங்க
உனக்கு மண்டையில கொஞ்சம் கூட அறிவே இல்லையா லட்சுமி?
ஏங்க இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இப்படி சத்தம் போடுக்கீங்க?
அந்த பையன் தான் பூ மாதிரி பின்னாடியே நடந்து தொல்லை பண்ணுங்கன்னு சொல்லுங்கல்ல, அப்புறம் அந்த பையனுக்கே பிள்ளை கட்டி வைக்கிறதுக்கு பேசிட்டு இருக்க?
இல்லைங்க, அந்த பையனுக்கு பூ மாதிரியே பிடிச்சிருக்கா. அவளுக்கு எப்படின்றது தெரியல. நம்ம பிள்ளை நம்ம பேச்ச மீறி எதுவும் பண்ணாது. பையன் நல்ல பையன் நல்ல குடும்பம்னு வேற சொல்லுதாவ. அதனாலதான் யோசிச்சேன். நாங்க வேணா நாளைக்கு அவங்க வீட்டுக்கிட்ட ஏதாவது போய் விசாரிக்கணும்னா கூட விசாரிச்சுட்டு வரோங்க.
இல்லை இல்லை, இதெல்லாம் சரிப்பட்டு வராது லட்சுமி.
எங்க ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு பாருங்க. நல்ல பையன் வேற சொல்லுதா, நல்ல உத்தியோகத்துல வேற இருக்கான். நம்ம பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு தானே இருக்கோம். அவளை பிடிச்ச பையனுக்கே கல்யாணம் பண்ணி வைப்போமே.
இல்லை அதெல்லாம் சரி வராது, நீ போ, நைட்டு சாப்பாடுக்குள்ள வேலையை பாரு.
ஏதாவது சொல்றதுக்கு முன்னா கோவம் மட்டும்தான் வரும். அது எதுக்கு சொல்லுகோ ஏன் சொல்லுகோன்னு யோசிக்க வேண்டிய இதே கிடையாது உங்களுக்கு.
உங்க பிள்ளைய உங்க கூடயே வச்சுட்டுருங்க, நல்ல வரன் வந்திருக்கு, வேண்டான்னு சொல்லுது.
நான் கோவப்பட வேண்டிய இடத்துல இவ கோவப்பட்டுட்டு போயிட்டு இருக்கா. இப்ப நான் என்னது சொல்லிட்டேன்? தெரியாத பையனுக்கு எப்படி பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? அவன் பின்னாடியே சுத்துகானாலே தெரியும் அது எந்த மாதிரி பொறுக்கி பையன் அப்படின்ட்டு. என் பொண்ணுக்கு நல்லா ஃபாரின் மாப்பிள்ளைய நான் பார்த்துட்டு இருக்கேன். இங்க நான் பக்கத்துல தெருவுல மாப்பிள்ளைய பார்க்கணுமா? கீர்க்கி.
என்ன யாரையுமே காணதுக்கில்ல. ஹலோ மேடம், welcome. உங்களுக்கு என்ன வேணும்? எம்மாடி, இந்த நெக்லஸ் கம்மல் ரெண்டுமே செட்டா இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் காமிக்கிறீங்களா? ஆ ஓகே, எல்லாமே இங்கே தான் இருக்கு. வாங்க, நீங்க அந்த பக்கம் உட்காருங்க, நான் ஒவ்வொன்றா எடுத்து காமிக்கிறேன். ஆ ஓகேம்மா. அத்தை அப்புறம் அனு அவங்கெல்லாம் எங்க? பிள்ளைங்க கார்லேயே உறங்கிட்டான், அதனால இறங்குறதுக்கு மடிச்சு அவங்க சரி நாங்கள் வீட்டுக்கு போகிறோம், நீங்கள் பார்த்துட்டு வாங்க அப்படின்னா சரின்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கார்த்தி கூட காரில் வந்துட்டோம். அவங்க எல்லாரும் அந்த காரில் வீட்டுக்கு போயிட்டாவ. ஓ அப்படியா, மாயாவும் போயிட்டாலோ? ஆமாம் ஆமாம், மாயாவும் போயிட்டா. கார்த்தியும் நாங்கள் மூணு பேரும் தான் நிற்கும். இப்போ எல்லாரும் வீட்டுக்கு போயாச்சு. நம்ம இனி நகையை மட்டும் பார்த்துட்டு எடுத்துட்டு அந்த வீட்டுக்கு போக வேண்டியதானே. ஆமாம் ஆமாம், காலையிலேயே பிள்ளைகள் எல்லாம் வந்து நின்று எல்லாம் டயர்டாக இருக்கும். ஆமாம், அதனால தான் அனுப்பி விட்டாச்சு. ஏக்கா, நம்மளும் போக வழியில ஒரு ஹோட்டலில் இறங்கி கொஞ்சம் சாப்பாடு தான் சாப்பிட்டுட்டு போகலாம், அவங்களும் போகும்போது சாப்பிட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னாவ. ஆமாம், நாங்களும் அப்படி தான் பேசிட்டே இருந்தோம். இனி வீட்டில் போய் சமைக்க முடியாதுல்ல, வீட்டில் போய் அந்த இனி படுத்து உறங்க வேண்டியதான். சரி, அப்போ போகும்போது எல்லாருமே சேர்ந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு போயிடலாம். ஆ சரி சரி, இனி நாளைக்குல இருந்து அடுத்தது நிச்சம்பளத்துக்குள்ள வேலையெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு. ஆமாம் ஆமாம். மேடம் இந்த பக்கமா வாங்க. ஆ நான் அந்த பிள்ளை கூப்பிடா. ஆ இது வரமா. மேடம், நீங்க வந்து இந்த நெக்லஸ் அப்புறம் கம்மல் செட்டா தானே கேட்டிருந்தீங்க? ஆமாம்மா. இது லாங் நெக்லஸ் மாதிரி வேணுமா இல்ல சாக்கர் நெக்லஸ் மாதிரி வேணுமா? எது சுவாக்கரா அப்படின்னா என்னது? மேடம், இந்த கழுத்தொட்டி போடக்கூடிய நெக்லஸ் இருக்குல்ல, அத தான் அப்படி சொல்லுவாங்க. இல்ல உங்களுக்கு கொஞ்சம் லாங் நெக்லஸா வேணும்னா அந்த மாதிரி காட்டுங்க. அம்மா, என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும் எல்லாமே காட்டுமா? ஆமா, புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே காட்டுங்க, எங்களுக்கு பிடிச்சதை பத்தி எடுக்கும். எவ்வளவு பவுன்ல வேணும்? ஒரு எட்டு பவுன் ஒன்பது பவுன் எடுமா. ஏ அம்மா, எட்டு பவுன் ஒன்பது பவுனா? எதுக்கு இவ்வளவு வாங்குவாங்கன்னு தெரியலையே. Okay madam. எதுக்கு எட்டு பவுன் ஒன்பது பவுன் எல்லாம் எடுக்கிறீங்க? பேருக்கு ஒரு நெக்லஸ் போடணும்னு நீங்க நினைச்சிருக்கீங்க, அத மாதிரி ஒரு சின்ன நெக்லஸ் தான் போட்டா போதுமே. நாங்க அணுக்கு பத்து பவுன்ல போட்டோம், அதனாலதான் எட்டு ஒன்பது பவுன் கிட்ட பார்க்க சொன்னேன். ஆனாலும் கொஞ்சம் அதிகமாயிட்டோன்னு எனக்கு தோணுது. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீங்க சும்மா இருங்க. நாங்க எவ்வளவு போடுவோமோ எங்க மருமகளுக்கு தானே. சரி, அப்புறம் உங்க இஷ்டம். மேடம், இது ரெண்டுமே புது கலெக்ஷன்ஸ், நேத்து தான் வந்திருக்கு. ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு இந்த மாடல்ல. நல்லா இருக்கே, ஆனா ரொம்ப ஹெவியா இருக்கிற மாதிரி தோணுது. ஆமா ஆமா, இருக்கும். பத்து பவுன்ல. இது வந்து எவ்வளவு பவுன் இருக்கும்? மேடம், இந்த ஃபர்ஸ்ட் கம்மல் செட்டோட வரது வந்து கரெக்டா பத்து பவுன் இருக்கு. இந்த நெக்லஸ் மட்டுமே வந்து எட்டு பவுன் இருக்கு மேடம். எட்டு பவுன் இருக்கா? அது நல்லா இருக்கே. எது நல்லா இருக்கு? ரெண்டுமே நல்லா தான் இருக்கு. ஆனா இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். லாங் நெக்லஸ் ஏதோ ஒன்று எடுத்துட்டு வர சொல்லுவோம். இம்மா, லாங் லாங் நெக்லஸ் இருக்குன்னா எடுத்துட்டு வாமா, கம்மல் செட்டோட இருக்குன்னா எடுத்துட்டு வா. ஆ okay madam. Madam, இந்த முறை இருக்கிறது லாங் நெக்லஸ் செட்டு, அதுவும் பத்து பவுன் இருக்கு. இந்த ரெண்டாவது இருக்கிற நெக்லஸ் செட்டு கம்மலும் வந்து எட்டு பவுன் இருக்கு. நான் மூணாவது இருக்குல்ல, இது ஒரு ஏழு பவுன் ஆறு பவுன் அவ்வளவுதான் வரும். அது ரொம்ப சின்னதெல்லாம் இருக்கு, அது வேண்டாம். ஏக்கா இந்த ரெண்டு நல்லா இருக்குக்கா. இதுல இந்த லாங் நெக்லஸ் எடுப்போமா? இதுனா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆமா, எனக்கும் அது நல்லா பிடிச்சிருக்கு, போட்டா நல்லா பார்வையா இருக்கும். ஆமா, நான் ஜானுக்கு இந்த லாங் நெக்லஸ் மாதிரி ஒன்று எடுக்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். அவ செட்டா எல்லா ஜுவல்ஸும் போடும்போது இடையில ஒரு நெக்லஸ் போட்டா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நான் ஒன்று எடுக்கணும்னு நினைச்சேன். அப்ப இது போட்டா நல்லா இருக்கும்ல, அப்ப பேசாம இதே எடுத்துருவோமா? இது நல்லா இருக்கே, நல்ல நெட்டையா இருக்கு. அஹ் நம்ம பத்து பவுன் கிட்ட எடுக்கணும்னு நினைச்சோம். அஹ் இது நல்லா இருக்கே. மேடம், இந்த நெக்லஸ்ல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு? ஏம்மா அந்த லாங் நெக்லஸே எடுமா, அது நல்லா இருக்கு. கரெக்டா அது எவ்வளவு வெயிட் இருக்கு எல்லாம் பார்த்துட்டு சொல்லியா? ஓகே மேடம், நீங்க வெயிட் பண்ணுங்க, நான் வெயிட்லாம் போட்டுட்டு உங்ககிட்ட சொல்லுங்க. உங்களுக்கு டீயா காஃபியா ஜூஸா? ஒரு டீயா காஃபியா குடிச்சா நல்லா இருக்குமே. டீ சொல்லட்டா? ஆ சரி, டீயே சொல்லுங்க. ஏமாடி எங்க எல்லாருக்கும் டீமா? அண்ணா அங்கே இருக்காவல்ல, அவங்களும் எங்க கூட வந்தவங்க தான். ஓகே மேடம், நீங்க அங்கே இருங்க, எல்லாருக்கும் சேர்த்தே டீ எடுத்துட்டு வர சொல்லுங்க. ஆ ஆ சரிம்மா சரிம்மா. ஏக்கா அந்த சின்ன நெக்லஸ் அழகா இருக்குல்லக்கா. இதுவா அம்பிகா? ஆமாக்கா, அந்த நெக்லஸ் அழகா இருக்கு, எடுக்கணுமா? இல்லக்கா, அந்த நெக்லஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனால் ஜானுக்குன்னா அது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அஹ் நான் வந்து மாயாக்கு எடுக்கலாமான்னு பார்க்கேன். ஆமாம், மாயாக்குன்னா அது ரொம்ப அழகா இருக்கும். அக்கா நீ என்ன சொல்லுங்க, நல்லா இருக்கா? எனக்கும் அது ரொம்ப பிடிச்சி போச்சு. மாயா இருக்கால, அவளுக்கே எடுத்துருவோம். ஆமாக்கா, பிடிச்சி போய் இங்கே வச்சுட்டு போறதுக்கு மனசு இல்லை. அதான் யாராவது ஒருத்தருக்கு எடுக்கலாம், மாயாக்கு இல்லைன்னா ஜானுக்கு அப்படின்னு நினச்சேன். ஜானுக்குன்னா நம்ம கல்யாணத்துக்கு போடுறதுக்கு அது எடுப்பா இருக்காது, மாயாக்குன்னா ஃபங்க்ஷனுக்கு போட நல்லா இருக்குமே, அதனால தான் எடுக்கலான்னு பார்த்தேன். ஏம்மா அந்த லாங் நெக்லஸ் மாதிரி இந்த சின்ன நெக்லஸ் இருக்குல்ல, இது ரெண்டுக்கும் ரேட்டு இதெல்லாம் பார்த்து சொல்லுமா. ஆ சரி மேடம், நீங்க வெயிட் பண்ணுங்க, நான் ரேட் எல்லாம் போட்டு பில்லு போட்டு எடுத்துட்டு வரேன். ஆ சரி சரி சரி, அப்போ நம்ம போயிட்டு மோதிரத்துக்குள்ள அளவை கொடுப்போம். ம் சரிங்கக்கா, வாங்க. போறவங்க ரொம்ப பெரிய இடமா தான் இருக்கும். வந்த உடனே இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்குன்னு ஷாப்பிங் பண்ணியாச்சு. சரி, நம்ம போய் பில்ல போட்டு கொடுப்போம்.